ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட மாதிரி RSA Algorithm தான் பார்க்க போகிறோம். RSA Algorithm தான் ரிவ்செட் ஷமீர் அடல்மேன் அல்காரிதம். இது வந்து அவங்க கண்டுபிடிச்சவங்களோட பேர். ஸோ RSA Algorithm வந்து எதுக்குன்னா, இப்போ வந்து நம்ம ஒரு மெசேஜ் சென்ட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. நம்ம வந்து ஒரு டூ பார்ட்டிசிபென்ட்ஸ் எடுத்துக்குவோம், ஏ பின்னு இருக்கிறாங்கன்னா, இப்போ இவங்க வந்து ஒரு மெசேஜ் வந்து இவங்களுக்கு அனுப்பணும்னா அது வந்து செக்யூராக இருக்குமான்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அட்டாக்கர்ஸ் வந்து நடுவில் இந்த மெசேஜை ஆல்ட்ரேட் பண்ணலாம், இல்லை அவங்களே அனுப்புகிற மாதிரி கூட இந்த மெசேஜ் அனுப்பலாம். அதனால் நமக்கு ஒரு செக்யூரிட்டி வேணுன்றதுனால என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மெசேஜை டைரெக்டாக சென்ட் பண்ணாமல் இந்த ஏன்ற பார்ட்டிசிபென்ட் கிட்ட இருக்க மெசேஜை Encryption பண்ண போகிறோம். Encryption பண்ணி அந்த மெசேஜை வந்து சைஃபர் டெக்ஸ்ட்டாக மாற்றுறோம். சைஃபர் டெக்ஸ்ட்டுன்னா தான் இப்போ ஒரு மெசேஜை வந்து அன்அண்டர்ஸ்டாண்டபிள் அன்ரீடபிள் ஃபார்முக்கு நம்ம மாற்ற போகிறோம். அந்த மெசேஜை வந்து அன்ரீடபிள் ஃபார்முக்கு மாற்றி இதுக்கு மாற்றுறதுக்கு இங்கே வந்து ஒரு அல்காரிதம் இருக்கும். அதில் ஒரு அல்காரிதம் தான் RSA Algorithm, encryption and டீக்ரிப்ஷனுக்கு. இப்போ இந்த என்கிரிப்ட் பண்ண அல்காரிதம் மூலயமா என்கிரிப்ட் பண்ண இந்த மெசேஜை சைஃபர் டெக்ஸ்ட்டாக மாற்றினதை வந்து சென்ட் பண்ணுவாங்க. சென்ட் பண்ணோடனே இந்த பின்றவங்க வந்து இந்த சைஃபர் டெக்ஸ்ட்டை மறுபடியும் மெசேஜாக கன்வெர்ட் பண்ணுவாங்க. இந்த ப்ராசஸுக்கு பேர் Decryption. டீக்ரிப்ட் பண்ணி மெசேஜாக மாற்றி இவங்க வந்து அதை ரீட் பண்ணிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி மாற்றுறதுக்கு நமக்கு வந்து அல்காரிதம்ஸ் இருக்குது. இந்த மாதிரி மாற்றுறதுனால நமக்கு இந்த கான்ஃபிடென்ஷியலிட்டி, இன்டெகிரிட்டி அதெல்லாம் வருது. உங்களுக்கு கான்ஃபிடென்ஷியலிட்டி, இன்டெகிரிட்டி அதெல்லாம் பற்றி இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கணுன்னா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் வந்து அதை ஒரு தனி வீடியோவாக போடுறேன். ஓகே, இப்போ வந்து நம்ம ஜென்ரலாக ஒரு டூ பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்து எப்படி வந்து கம்யூனிகேட் பண்ணிப்பாங்கன்றதை வந்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம RSA அல்காரிதமுக்கு போவோம். இப்போது ஏன்ற ஒரு பார்ட்டிசிபென்ட் இருக்காங்க, பின்ற பார்ட்டிசிபென்ட் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் கம்யூனிகேட் பண்ணிக்கணும்னா ஒரு குளோபல் பேராமீட்டர்ன்றது ஒன்று வேணும். அந்த குளோபல் பேராமீட்டர் இருந்தால் தான் ஏக்கும் பிக்கும் ஒரு லிங்க் இருக்கும். அப்போ தான் வந்து நம்ம கம்யூனிகேட் பண்ண முடியும். ஸோ அந்த லிங்க் வந்து என்ன பண்ணுன்னா, ஃபஸ்ட்டு ஏ வந்து ஒரு ப்ரைவேட் கீயை ஜென்ரேட் பண்ணும். இப்போ வந்து இந்த ப்ரைவேட் கீ, பப்ளிக் கீ இதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ரெண்டு கீஸ் வந்து வச்சு தான் நமக்கு இந்த Encryption, Decryption அதெல்லாம் வந்து நம்ம பண்ண போகிறோம். இப்போ வந்து ஏ வந்து அதோடைய ஓன் ப்ரைவேட் கீயை ஜென்ரேட் பண்ணுது. அதை வந்து நான் என்ஏன்னு வச்சுக்கிறேன். பியும் அதே மாதிரி ஜென்ரேட் பண்ணுது, அதை வந்து நான் என்பின்னு வச்சுக்கிறேன். ஸோ இந்த ப்ரைவேட் கீஸ் ஜென்ரேட் பண்ணிவிட்டு இந்த ப்ரைவேட் கீலேருந்து பப்ளிக் கீயை வந்து டிரைவ் பண்ணுவாங்க.
இந்த ப்ரைவேட் கீலேருந்து பப்ளிக் கீயை டிரைவ் பண்ணுறாங்க. எதை வச்சுன்னா இந்த குளோபல் பேராமீட்டர் வச்சு. குளோபல் பேராமீட்டர் நான் இங்கே ஜீன்னு வச்சுருக்கேன். ஓகே, இது ஜென்ரலாக இது எல்லா அல்காரிதமுக்கும் செட் ஆகும். இப்போது இந்த பப்ளிக் கீயை வந்து ஒவ்வொருத்தர் மாறி மாறி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்பாங்க. இப்போது ஏ கிட்ட இப்போ வந்து இங்கே பிபி வந்துடும், இங்கே பிஏ வந்துடும், பப்ளிக் கீ ஆஃப் ஏ. இப்போது ஏ கிட்ட என்னென்ன கீஸ் இருக்குது? Private key of A, public key of A, public key of B. மூணு கீஸ் இருக்குது. பி கிட்ட private key of B, public key of B, public key of A இருக்குது. ஸோ இந்த கீஸ்லாம் வச்சு தான் நம்ம வந்து இந்த கம்யூனிகேஷனை வந்து கான்ஃபிடென்ஷியலிட்டியாக, இன்டெகிரிட்டியாக வந்து இன்டெகிரிட்டி இதெல்லாம் சாட்டிஸ்ஃபை ஆகுற மாதிரி நம்ம வந்து மெசேஜை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ வந்து RSA Algorithm பார்ப்போம். ஓகே, இந்த இடத்துல வந்து நான் குளோபல் பேராமீட்டர்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த குளோபல் பேராமீட்டர் வந்து RSA அல்காரிதமில் வந்து ரெண்டு நம்பர்ஸ் எடுத்துக்கிறாங்க. பிக்யூன்ற ஒரு ரெண்டு நம்பர்ஸ் எடுத்துக்கிறாங்க. இந்த பிக்யூன்றது வந்து 2 லார்ஜஸ்ட் ப்ரைம் நம்பர்ஸ். இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு எடுத்து இந்த RSA Algorithm வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணுன்னா நம்ம வந்து ப்ரைம் நம்பர்ஸ் என்னென்ன சூஸ் பண்ணுவோம்? சும்மா ஒரு 5 7 இல்லைனா வந்து 7 11 அப் டு 19 அந்த அளவுக்கு மேக்ஸிமம் போவோமா? இது வந்து நம்ம எக்ஸாம்பிளுக்கு RSA Algorithm எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்குறதுக்கு. ஆனால் இதே நம்ம ரியல் லைஃப்பில் போனோம்னா அது ரொம்ப பெரிய லார்ஜ் நம்பராக இருக்கும், லார்ஜ் ப்ரைம் நம்பராக இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம ரியல் லைஃப்க்கு யூஸ் பண்ணுவோம். ஸோ இங்கே எக்ஸாம்பிளுக்கு நம்ம சின்ன சின்ன நம்பர்ஸை யூஸ் பண்ணிப்போம் இந்த பிக்யூக்கு பதிலாக. ஓகே, இந்த பிக்யூன்றதை வச்சு இதுதான் வந்து நான் குளோபல் பேராமீட்டர் சொன்னேன்ல, இது வந்து சென்டர் சைடுக்கும் ரிசீவர் சைடுக்கும் காமன். ஓகேவா? இப்போது இதுலேருந்து RSA Algorithm என்ன பண்ணோம்னா சிஸ்டம் மாடுலஸ்ன்னு ஒன்று டிரைவ் பண்ணும். N equal to P star Q. இதை வந்து ஃபர்ஸ்ட் டிரைவ் பண்ணோம். இது கூடயே phi of n equal to P minus 1 into Q minus 1. இது ரெண்டுத்தையும் டிரைவ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து ஒரு கண்டிஷன் வச்சுக்குவோம். ஏ வந்து பி கூட கம்யூனிகேட், அதாவது பி வந்து ஏக்கு வந்து மெசேஜ் அனுப்புகிற மாதிரி வச்சுக்குவோம். ஓகேவா? இப்போ பி வந்து ஏக்கு மெசேஜ் அனுப்புகிற மாதிரி. அப்போது பி வந்து இங்கே மெசேஜ் அனுப்பணும்னா, அப்புறம் இன்னொரு ஒரு கான்செப்ட் சொல்ல மறந்துட்டேன். இப்போ நம்ம வந்து ப்ரைவேட் கீயை வச்சு என்கிரிப்ட் பண்ணோம்னா மறுபடியும் அதை டீக்ரிப்ட் பண்ணுறதுக்கு சைஃபர் டெக்ஸ்ட்டை மறுபடியும் அதை டீக்ரிப்ட் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து பப்ளிக் கீ வேணும்.
ப்ரைவேட் கீ இங்கே எழுதிக்கிறேன். மெசேஜை என்கிரிப்ட் பண்ணும்போது நமக்கு ப்ரைவேட் கீ யூஸ் பண்ணோம்னா டீக்ரிப்ட் பண்ணுறதுக்கு நமக்கு பப்ளிக் கீ வேணும். அப்போ தான் மறுபடியும் அந்த மெசேஜ் கிடைக்கும். அப்படியே இன்வர்ஸு. இப்போது நமக்கு வந்து மெசேஜை என்கிரிப்ட் பண்ணும்போது நம்ம பப்ளிக் கீ யூஸ் பண்ணோம்னா மறுபடியும் அதை டீக்ரிப்ட் பண்ணுறதுக்கு நமக்கு ப்ரைவேட் கீ வேணும். ஓகேவா? இந்த கான்செப்ட் புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து இதை சூஸ் பண்ணிக்குவோம். ஓகேவா? இப்போ நம்ம வந்து பி வந்து ஏக்கு மெசேஜ் அனுப்புதுன்னு வச்சுக்குவோம். இப்போது பி கிட்ட வந்து நான் வந்து இப்போ இது ரெண்டும் வந்து கீஸ் வந்து இருக்குதுன்னு அசியூம் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பி கிட்ட என்னென்ன கீஸ் இருக்கும்? பி உடைய ப்ரைவேட் கீ இருக்கும். ஓகேவா? பி உடைய ப்ரைவேட் கீ, அப்புறம் பி உடைய பப்ளிக் கீ, ஏ உடைய பப்ளிக் கீ. அப்போ ஏ கிட்ட என்னென்ன இருக்கும்? ஏ உடைய ப்ரைவேட் கீ, ஏ உடைய பப்ளிக் கீ, பி உடைய பப்ளிக் கீ. இப்போது பி வந்து ஏக்கு வந்து அனுப்பணும். ஓகேவா? இதில் வந்து கான்ஃபிடென்ஷியலிட்டி அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. கான்ஃபிடென்ஷியலிட்டினா பி வந்து ஏ உடைய பப்ளிக் கீ வச்சு என்கிரிப்ட் பண்ணும். ஸோ பி வந்து ஏஸ் பப்ளிக் கீயை வச்சு என்கிரிப்ட் பண்ணுது. ஸோ இங்கே இருக்க மெசேஜ் வந்து இங்கே வந்து சைஃபர் டெக்ஸ்ட் ஆகிடும். ஸோ மறுபடியும் நம்ம டீக்ரிப்ட் பண்ணுறதுக்கு நமக்கு என்ன வேணும்? இங்கே ஏ உடைய பப்ளிக் கீயை வச்சு என்கிரிப்ட் பண்ணியிருக்கோம். அப்போ ஏ உடைய ப்ரைவேட் கீ வேணும். ஏஸ் ப்ரைவேட் கீ வேணும். அப்போ தான் வந்து நமக்கு மறுபடியும் மெசேஜ் கிடைக்கும். இது வந்து ஏ இடத்துல. ஓகேவா? மறுபடியும் மெசேஜ் கிடைக்கும். ஓகே, இப்போ வந்து நமக்கு அதுக்கு ப்ரைவேட் கீயும் பப்ளிக் கீயும் வேணும். ஸோ RSA அல்காரிதமில் public key private key pair வந்து இப்போ நம்ம ஜென்ரேட் பண்ண போகிறோம். ஜென்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு சில ஃபார்முலாஸ் இருக்குது, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அது மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டா RSA algorithm ஒன்றுமே இல்லை, ரொம்ப ஈஸி. இப்போ வந்து இது வந்து என்ன சொன்னால் system modulus. Okay, system modulus நம்ம வந்து டிரைவ் பண்ணியாச்சு. இப்போது இந்த சிஸ்டம் மாடுலஸ் இருக்குது. இப்போது இதிலிருந்து நம்ம இயும் டியும் ஜென்ரேட் பண்ணோம். நம்ம வந்து பப்ளிக் கீ ப்ரைவேட் கீ தானே சொன்னேன். இங்கே இடின்றது என்னதுன்னா, இப்போ பப்ளிக் கீ பேர் வந்து இப்போ வந்து நம்ம ஏக்கு கண்டுபிடிப்போம். அப்போ வந்து நம்ம மெசேஜை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும் நம்ம எடுத்துக்கிட்ட கேஸ்க்கு. இப்போ பப்ளிக் கீ பேர் வந்து E comma N, private key pair வந்து D comma P comma Q, or இதை வந்து டி கமா என்னன்னு கூட எழுதலாம். இப்போ இந்த PQ வச்சு நம்ம n கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த n வந்து ரெண்டு சைடு நமக்கு தெரியும். இப்போ நமக்கு தெரியாத ஒரு வேரியபிள் என்னதுன்னா இந்த இ. இதை தான் நம்ம இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். இந்த இடத்துல டீக்ரிப்ஷனுக்கு டி. ஓகேவா? நம்ம என்ன கேஸ் எடுத்திருக்கோம்? பி வந்து ஏக்கு வந்து மெசேஜை சென்ட் பண்ணுது. அப்போது இங்கே Encryption எது நடக்கும்? ஏ உடைய பப்ளிக் கீ. இந்த இடத்துல ஏ வந்து டீக்ரிப்ட் பண்ணுறதுக்கு ஏ உடைய ப்ரைவேட் கீ யூஸ் பண்ணும். ஸோ நம்ம இது ரெண்டுத்தையும் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இது வந்து ஏ உடைய பப்ளிக் கீ, இது ஏ உடைய ப்ரைவேட் கீ. ஸோ இது ரெண்டுத்தையும் நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம், RSA அல்காரிதமில் இருக்க ஃபார்முலாஸ் யூஸ் பண்ணி இந்த பப்ளிக் கீயும் ப்ரைவேட் கீயும் கண்டுபிடிப்போம். அதை வச்சுட்டு நம்ம ஒரு எக்ஸாம்பிள் வச்சு Encryption Decryption பண்ணி பார்ப்போம். நமக்கு அதே ஆன்சர் வருதான்றதை செக் பண்ணி பார்ப்போம். இது வந்து நான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்புன்னு வச்சுக்கிறேன். Second step to find E. அதாவது இந்த பப்ளிக் கீ பேருக்கு கண்டுபிடிக்கிற இ வந்து எப்படி கண்டுபிடிக்கணும்னா, நமக்கு வந்து ஒரு ஃபார்முலா இருக்குது. அதாவது ஃபார்முலாவில் ரெண்டு கண்டிஷன்ஸ் இருக்குது இது கண்டுபிடிக்கிறதுக்கு. அந்த ஒரு ரெண்டு கண்டிஷன்ஸ் என்னென்னா, first condition GCD of E comma phi of n equal to 1. இது ஒரு கண்டிஷன். இன்னொரு கண்டிஷன் 1, அதாவது இ வந்து 1லேருந்து ஃபை ஆஃப் என்குள்ளே இருக்கணும். இதுதான் இ கண்டுபிடிக்கிறதுக்கான ரெண்டு conditions. Next to find private கீக்கு வேணும்ல, ஸோ டி. இது கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது, D congruent to e power minus 1 mod phi of n. இதை வந்து நம்ம மாற்றி எழுதணும்னா D into E mod phi of n equal to 1. So இதை வச்சு நம்ம டி கண்டுபிடிப்போம். இதை வச்சு ஃபஸ்ட் இ கண்டுபிடிச்சிரும், அதுக்கப்புறம் டி கண்டுபிடிப்போம். இப்போது நமக்கு இயும் டியும் இருந்துச்சுன்னா நம்ம வந்து Encryption Decryption பண்ணலாம்னு சொன்னல. ஸோ நம்மக்கிட்ட இருக்க மெசேஜை சைஃபர் டெக்ஸ்டாக மாற்றுறதுக்கு நம்ம இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம்.
Cipher text equal to message power e mod n. ஓகேவா? இந்த என்ன்றது இந்த n, ஈன்றது நம்ம என்கிரிப்ஷனுக்கு public key of A use பண்ணுவோம். பப்ளிக் கீ மெசேஜ் நமக்கு பண்ணோன்னா சைஃபர் டெக்ஸ்ட் கிடைக்கும். இப்போது இது வந்து encryption side, sender side. So receiver சைடில் நம்ம Decryption பண்ணுவோம். டீக்ரிப்ஷனுக்கு நம்ம யூஸ் பண்ண Decryption பண்ணால் நமக்கு மெசேஜ் கிடைக்கும். எதை டீக்ரிப்ட் பண்ண போகிறோம்? Cipher text. Cipher டெக்ஸ்ட்டை டி யூஸ் பண்ணி டீக்ரிப்ட் பண்ண போகிறோம், மாட் என். ஸோ இதை வந்து நம்ம Decryption பண்ணோம்னா நமக்கு வந்து மெசேஜ் கிடச்சிரும். இதுதான் வந்து ஓவரால் RSA Algorithm process. இதில் வந்து நம்ம இதுக்கப்புறம் ப்ராப்ளம்ஸ் பார்க்கலாம்.